Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சிம்பிளான பாஸ்மதி ரைஸில் பச்சை பட்டாணி சாதம் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த சாதம் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் வந்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் Basmathi ரைஸ் எடுத்துருக்கிறேங்க. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணி சேர்த்து ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த அரிசி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிடலாம். இந்த அரிசி பாஸ்மதி அரிசிங்கிறதுனால ஊற வச்சதுக்கப்புறமா அரிசி கழுவக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சிரும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி ஒரு தடவைக்கு 2 தடவை அரிசி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இந்த அரிசி ஊறட்டுங்க. இது இருக்கட்டும். அடுத்தது பச்சை பட்டாணி வந்து ஒரு 100 கிராம் ஊற வச்சுருந்தேன், நைட்டே ஊற வச்சுட்டேன். அரை கிலோ அரிசிக்கு 100 கிராம் பச்சை பட்டாணி கரெக்டாக இருக்கும். இது இருக்கட்டும். அடுத்து நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பாலுக்கோசரம் நான் வந்து தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இதிலேருந்து தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் திக்கான பாலாக எடுத்துக்கலாம். அது இப்போ தான் சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துடலாம். காரத்துக்காக பச்சை மிளகா 3 சேர்த்துடலாம். இந்த சாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தனி மிளகாய் தூள் சேர்க்கறதில்ல, அதனால் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 10-12 பல் போல் பூண்டு சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துடலாம். என்கிட்ட அரைச்சி இஞ்சி தாங்க இருக்குது, அதுக்காக சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போல் இஞ்சி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அந்த பிரிஞ்சல் அது எல்லாமே சேர்த்துடலாங்க. இது நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்காங்க, அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்க விடக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு லைட்டாக வதங்கினா மட்டும் போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னா டேஸ்ட் வராதுங்க, அதுக்காக லைட்டாக வதக்குனா போதும். வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னா இது கூட நம்ம ஊற வச்சுருந்தா பச்சை பட்டாணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை பட்டாணியை இந்த வெங்காயத்தோட 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த கொத்தமல்லி புதினா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த கொத்தமல்லி புதினாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா பிரியாணியே தோற்று போயிருங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜார் அலசி லைட்டாக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். காலையில் டைமில் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு சாதம் செஞ்சு தரணும்னா நம்ம இந்த பச்சை பட்டாணி சாதம் செஞ்சு தரலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்க இந்த சாதம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கிறோம், அதனால் ரொம்ப சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடலாம். இந்த பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் இந்த மசாலாவோட நல்லா வேகட்டுங்க. இந்த பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு தரலாம். பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். தேங்காய் பால் வந்து 1 டம்ளர் அரிசின்னா 1.5 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எப்பயுமே 1 டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி தான் சேர்ப்போம். இது பாஸ்மதி ரைஸுங்கிறனால 1க்கு 1.5 சேர்த்தா போதும். 3 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது லைட்டாக நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். அல்சர் இருக்கிறவங்க காலையிலே டைமில் வெறும் வயிற்றுல 1 டம்ளர் தேங்காய் பால் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே அல்சர் பார்த்திங்கன்னா குணமாயிரும். நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம குக்கரில் கூட செய்யலாங்க. அதுலேயும் அளவு பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அரிசின்னா 1.5 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்து நம்ம செய்யலாம். நீங்கள் டக்குன்னு இந்த சாப்பாடு செய்யும்போது உங்ககிட்ட தேங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கறதுக்கு பதிலாக தண்ணி கூட அளந்து சேர்த்துக்கலாங்க. அந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அரிசி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் எனக்கு கரெக்டாக இருக்குது. கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த அரிசியை நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி நல்லா இழுத்துட்டு வருது. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. 5 நிமிஷம் அப்படி இல்லைன்னா 10 நிமிஷம் தாங்க ஆகும். சூப்பராக சாப்பாடு வெந்து வந்துடும். சாப்பாடு பார்த்திங்கன்னா எல்லா சைடுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் கழித்து சாப்பாடை இப்போ பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடில் தண்ணியும் இல்லை, சாப்பாடு குழையல. அரிசி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது ஒவ்வொரு சைடாக பொறுமையாக சாப்பாடை வந்து எடுத்து விட்டுடலாம். அரிசி பார்த்திங்கன்னா உடையில நம்ம சேர்த்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சிம்பிளான பச்சை பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதம் செய்ய பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் இருந்தால் போதுங்க. சூப்பராக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு, ஆஃபீஸ் போகிற பெரியவங்களுக்கு நீங்கள் சூப்பராக அழகாக இந்த மாதிரி செஞ்சு பேக் பண்ணி தரலாங்க. எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்கலை. தக்காளி சேர்க்காம செய்கிறதுனால டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பச்சை பட்டாணி வச்சு இந்த சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.